மகர ராசி அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும்னு வாழக்கூடியவங்க. மனதளவில் யாருக்கும் துரோகம் நினைக்காதவங்க. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி தான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய கஷ்டத்தை போக்கணும்னு வாழக்கூடியவங்க. மெனக்கெட்டாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. மனுஷங்களுடைய மனநிலையை நொடி பொழுதில் புரிஞ்சுக்க கூடியவங்க. அசாத்தியம் அப்படின்னாக்க மகர ராசிக்கு இயல்பாவே இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க துவண்டு போய் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தோள் கொடுத்து அவங்களை வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய சுமை தாங்கிங்களே இவங்க தான். புரட்சிகரமான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. மனித நேயத்தை போற்றக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரும் ஒண்ணுதான்னு நினைப்பாங்க. சின்னதா ஒரு புழு பூச்சிக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. எங்கேயாவது யாருக்காவது ஏதாவது தப்பு நடக்குது, இவங்க கண்ணு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து தப்பா பாக்குறாங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல முதல் ஆளா போயிட்டு அநீதியை தட்டி கேட்கக்கூடியவங்க. யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. மகர ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் மகர ராசி. மார்ச் எட்டுக்கு பிறகு இது நடந்தே தீருங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான கணிப்பு. இப்போ வரைக்குமே நிறைய கஷ்டங்கள், இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு நிம்மதியான ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடக்கூட முடியல, எப்போ யார் நமக்கு வந்து துரோகம் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு மாதிரி பதட்டத்தோடையே வாழ்க்கை நிலை போயிட்டுருக்கு. மற்றவங்களுக்கு நீ தைரியம் சொல்லலாம், ஆனால் உங்களுக்குன்னு திரும்பி பார்த்தா யாரும் கிடையாது. இது உண்மையான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் எட்டுக்கு பிறகு சில கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த காலம் வரைக்கும் முழுக்க எந்தெந்த கஷ்டங்கள் பட்டீங்களோ அது எல்லாத்துக்குமே பதில் தர மாதிரி உங்களை யாரெல்லாம் ஏளனமாக பேசினாங்களோ ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க எல்லாம் வந்து தேடி வந்து வழிய பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. பொதுவாகவே ஜாதகத்தை எடுத்தோம்னாக்க நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். அப்படி பார்க்குறப்ப நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாவே ஜோதிடர்கள் நாங்கள் என்ன செய்வோம்னாக்கா ராகுவும் கேதுவும் எங்கே இருக்காங்க, சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, அதைத்தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ அப்படித்தான் போன வருஷம் முழுக்கவே மகர ராசிக்கு இந்த மூன்று கிரகங்களும் நிறைய விஷயங்களை அடி மேலே அடி கொடுத்துருப்பாங்க. வாழ்க்கையே முடிஞ்சுதுடா, எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் போயிருப்பீங்க. சில பேரெல்லாம் வாய்க்கு சொல்லவே முடியாதுங்க, கஷ்டமாக இருக்குது, உயிரே போ மாய்ச்சிக்கலாம் கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது அது எல்லாத்துக்கும் நீங்கள் உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு என்னடா இந்த பிரச்சனைக்கெல்லாம் இவ்வளவு பண்ணிட்டோமா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு போகுது. யாரால் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானை பற்றி தனி வீடியோ பதிவு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு என்ன நல்லது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ராகு கேது தாங்க ஜாதகத்தில் வந்துட்டு முழு சுப கிரகம்னு சொல்லிட்டு குரு பகவானை அடையாளப்படுத்துகிறோம். அதே சமயத்தில் இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வந்து அசுப கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்களுக்கு தனிப்பட்ட குணாதிசயம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்க பலன் இருக்கும். மேக்சிமம் கெட்டது மட்டுமே செய்யக்கூடியவங்க. இவங்களால உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னாக்க யோகந்தாங்க. அப்படி எந்த மாதிரியான நல்ல பலன்களை அடுத்தடுத்து கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது சொல்ல போனால் ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு நன்மைகளை வழங்குறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் ராகு பகவானால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னா, ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் முன்னிருந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே மறையுது. தாயாருக்கு அதிகமாக மருத்துவ செலவுகள் பண்ணியிருப்பீங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. மனஸ்தாபங்கள் மறையுது. நாலா பக்கமும் உங்களை பந்தாடி இருப்பாங்க. இந்த ராகு பகவான் கொஞ்சம் கொஞ்ச நாள் இல்லை நிறைய வச்சு செஞ்சிருப்பாருங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே மறையுது. முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. சோம்பல், அலட்சியம் எல்லாமே நீங்கி உற்சாகமாக காணப்படுவீங்க. சவாலான விஷயங்களை சாதாரணமாக முடிப்பீங்க. குடும்பத்தில் இனி கலகலப்பான சூழ்நிலை உருவாகுது. உங்களுடைய ஆலோசனை வந்துட்டு அனைவராலும் ஏற்கப்படும். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னாக்க கலகம் மூட்டியவர்கள் அவங்களே ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுதுங்க. கணவன் மனைவி உறவுல வந்து இனி யாராலையும் பிரிக்க முடியாதுங்கிற அளவுக்கு அந்யோன்யமாக இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்த வேலையை அரைகுறையாக நின்று இருக்கும். பல வேலையை வந்துட்டு முடிக்க முடியாமலாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற மாதிரி எல்லா வேலையுமே முழு மூச்சாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணம் திரும்பி வரும். உங்களை ஏமாத்திட்டு போனவங்களே திரும்பி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. தாயாருடைய ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அவங்கள வந்து மேல் படிப்புக்காக வேலைக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. மகளுக்கு திருமணம் நடக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நேர்த்தி கடனையும் நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய நட்பு விரிவடையும். எதிர்பார்த்த வகையில் உதவி கிடைக்கும். தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது. வீடு கட்டக்கூடிய கனவுகள் நனவாகுது. கன்னி பெண்களுக்கு உங்கள் எண்ணங்கள் பூர்த்தியாகும். பாதியிலே விட்ட படிப்பு கூட மீண்டும் படிச்சு முடிப்பீங்க. குறிப்பாக அடகுல இருந்த நகைகளை இப்போ மீட்டுடுவீங்க. நண்பருடைய உதவி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கும். மேலும் தந்தையாருடைய ஆரோக்கியம் மேம்படுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. வீடு மனை வாங்குவீங்க. திடீர் பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உறவுகள் நண்பர்கள் மத்தியில செல்வாக்கு உயருது. ஷேர் மூலம் பணம் வரும். அரசு காரியங்கள் எல்லாம் விரைந்து நடக்கும். குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் நீங்குது. உடல் ஆரோக்கியத்தை விட கால் வலி, வயிற்று வலி இந்த மாதிரியான உடல் பாதிப்புகள் எல்லாமே இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே மறைய போகுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் அடங்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றுவீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதி வாய்ப்புகள் பெருகும். அரசால ஆதாயம் உண்டு. நிர்வாக திறமை கூடுது. விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். வீடு, வாகனம் இந்த மாதிரி நிறைய சுப செலவுகள் இருக்கும். வியாபாரத்தின் எதிர்பார்த்த விட அதிகமான லாபம் கிடைக்கும். ஈடு இணை இல்லாத அளவுக்கு நன்மைகள் மட்டுமே இந்த ராகு பகவான் கொடுக்கிறார். குறிப்பாக போட்டியாளர்களை எல்லாமே நடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு புதிய யுக்திகளை கையாளுவீங்க. ஷேர் புரோக்கரேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. புதுசாக ஏஜென்சி எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை வெற்றி. உத்தியோகத்தில் உங்களை அலட்சியப்படுத்துகிற மேலதிகாரி இனி உங்ககிட்ட வந்துட்டு ஆதரவு கேட்பாங்க, நேசக்கரம் நீட்டுவாங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயருங்க. ஸோ ராகுவை தொடர்ந்து அடுத்து கேது பகவான் அவருக்கு ஒரு படி மேலே நல்லது பண்ண போறார். என்னன்னா இத்தனை நாளாக உங்களுடைய வேலை கெடுத்துறது, தடுமாற்றத்தை கொடுக்கறது, தயக்கத்தை கொடுக்கறது, வீண் குழப்பத்தை கொடுக்கறது, வீண் பழியை சுமக்கிறது, உங்களை படாத பாடு படுத்திட்டு இருந்தா இவர் இப்போ உங்களுடைய சமய புக்தினால செயல்பட வைக்கிறாருங்க. தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் மறையுது. பண பற்றாக்குறை நீங்குது. வருங்காலத்துக்காக கொஞ்சம் சேமிச்சு வைங்க. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். ரத்த அழுத்தம் சீராகும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் மறையுது. அவர்களுடைய வருங்காலம் குறித்த உங்களுடைய கனவுகள் எல்லாமே பலித்தமாகுங்க. முன் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஆதரவு உண்டு. மனைவி வழி உறவுக்காரர்களால் அனுகூலமான பலன் உண்டு. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்த உறவுக்காரர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. தள்ளி போன திருமணம் இப்போ வந்து ரொம்ப வந்து சிறப்பாக நடந்து முடியும். வீட்டை விரிவுபடுத்துவீங்க. புதுசாக வீடு கட்டுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்தில் முடியும். குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையுது. தந்தைகளின் சொத்துக்கள் இருந்த அழுத்தங்கள் செலவுகள் மறையுது. சாதாரணமாக உங்ககிட்ட வந்த சொத்து சேருங்க. அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருந்த உறவுக்காரங்க இப்போ வந்து உங்கள் நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒதுக்கிடுவாங்க. வேலையின்றி தவித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அயல்நாடு வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி பெண்களுக்கு வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் உங்ககிட்ட ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எடுத்த வேலையை வந்து விரைவாக செஞ்சு முடிச்சிருவீங்க. வழக்குகளில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். கன்னித்துறையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். மேல் அதிகாரிகள் பாராட்டும்படி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்துல சலுகைகளுடன் கூடிய வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு நாலா பக்கத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலே ஒட்டுமொத்த பொறுப்பும் உங்கள் கைக்கு வந்து சேரும். மற்றவங்க எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயருதுங்க. கன்னி பெண்களுக்கு திருமணமாகும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். தொல்லை கொடுத்து வந்த மூத்த அதிகாரிகள் இடமாற்றமாகி போயிடுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மாறி மாறி எவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுத்தினாலும் அதை மொத்தமாக எடுத்துக்கிட்டு இங்கே விழுந்து கிடந்தவங்களை நிமிர வைக்கிறாங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. குறிப்பாக எல்லா இடங்களையும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். அதற்கு இவங்க பொறுப்பேற்கிறாங்க.
இனி இந்த மகர ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கவே ஸ்டைலாக வீரநடை போட போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா மயிலாடுதுறை நன்னிலம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் அப்படிங்கிற ஊர்ல ராகுவும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய அரிய கோலத்தை தரிசிக்கலாம். அடுத்து பரிகாரங்கிறது சாலை விபத்துல சிக்கியவர்களுக்கு உதவி செய்யுங்க. இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும், செல்வம் சேரும். தொடர்ந்து இந்த வருடம் முழுக்கவே இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கக்கூடிய அதீத நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். அடுத்தது நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் உங்க உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இப்போ வந்து நீங்க அடைய போறீங்க. உங்களுக்கான பொது பலன்களை பார்த்தோம்னா ராகும் கேதுவும் தரது என்னன்னா நன்மைகள் உண்டு, முயற்சிகள்ல வெற்றி, பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது, தன்னம்பிக்கை அதிகரிக்குது, தொழில் இருந்த தடைகள் விலகுது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. இது வந்து பொது பலன்கள். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த சங்கடங்கள் விலகுது, வரவு அதிகரிக்குது, சிறிய முயற்சி கூட பெரிய அளவுல பலன் கொடுக்கும். சிலருக்கு வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க, விற்பனையில் இருந்த தடைகள் விலகுது, போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. எலக்ட்ரானிக்ஸ், ஃபேக்டரி, ஆட்டோமொபைல், ஸ்டேஷ்னரி, பதிப்பகம், பத்திரிகை, சினிமா, தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான தொழில்களில் முன்னேற்றம் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை உயரும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும், விரும்பிய இடத்தில் இடமாற்றம் உண்டாகுது. தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுடைய முதலாளிகள் உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஊதியம் உயரும், நெருக்கடிகள் விலகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுது. திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்பவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை அமையும். குடும்பத்துல செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய அறிவுரை வந்து இந்த காலத்துல கை கொடுக்குங்க. கடு படிப்புல முழு கவனம் செலுத்துவீங்க. பை பயிற்சி முயற்சி இதன் காரணமாக எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுடைய கனவுகள் நனவாகுது. அடுத்து உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடலில் இருந்த சங்கடங்கள் மறையுது, ஆரோக்கியம் மேம்படுது. பரம்பரை நோயாவே இருந்தாலும் சரி இப்போ வந்து வைத்தியத்திற்கு கட்டுப்படும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தோன்றுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகுது. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்வதனாலையும் நவ கிரகத்தில் உள்ள கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல செந்நிற ஆடை சாற்றி வழிபாடு செய்வதனாலையும் சங்கடங்கள் விலகுது, சந்தோஷம் கூடி போகுங்க. அடுத்து திரு thiruvonam நட்சத்திரம் நல்ல திருப்பங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த காலம் முழுக்கவே நன்மைகள் நிறைந்த காலமாக இருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. தனித்தன்மை வெளிப்பட போகுது. குறிப்பா யோகம் வழங்குறாங்க. வருமானம் உயரும், செல்வாக்கு உயரும், வியாபாரத்துல தடைகள் விலகுது, பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்குது, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, சொத்து வாங்குவீங்க. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் computer, cinema, engineering, electronics, ஆட்டோமொபைல்ஸ், மின்சாதனம், டிராவல்ஸ், லெதர் ஃபேக்ட்ரி, விவசாயம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஃபைனான்ஸ், பதிப்பகம், பத்திரிகை, கல்வி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட லாபம் அடைவீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுது, தன்னம்பிக்கை அதிகரிக்குது. போக்குவரத்து, மின்சாரத்துறை, பணியாட்கள் இவங்க எல்லாம் வந்து பணிகளில் வெற்றி அடைய போறீங்க. புதிய பொருட்கள் வாங்குவீங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட உங்களுடைய நிலை உயருங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. முன்னேற்ற பாதையில் பயணம் பண்ண போறீங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்காலத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். அலுவலகத்தில் பொது பொறுப்புகள் அதிகரிக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேறு உண்டாகும். பொருளாதார நிலை உயருது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வியை பொறுத்த அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேறு உண்டாகும். பொருளாதார நிலை உயருது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகரிக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படணும். அதனால் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். சிலர் வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்வீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடலில் இருந்த பாதிப்புகள் விலகுது. ஆரோக்கியம் மேம்படுது. நீண்ட நாளாக சிகிச்சை பார்த்தவங்க கூட இப்போ சுத்தமாக மருத்துவ சிகிச்சையிலிருந்து வெளிவருவீங்க. உற்சாகமாக வளம் வர போறீங்க. மனசுல நம்பிக்கை அதிகரிக்கும். உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி உயர்வுக்கு போக போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். கூட்டு தொழிலில் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்குங்க. சிலருக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். பொன் பொருள் சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்வதனாலையும் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தானம் செய்வதனாலையும் நன்மைகள் அதிகமாகும். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. தொழிலில், வியாபாரம் இதுல எல்லாம் முன்னேற்றத்தை தராங்க. வருமானம் அதிகரிக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. அதே நேரத்துல நீங்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. அடுத்ததா தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. வெளிநாடு தொடர்பால அனுகூலமான பலன் உண்டு. தொழிலில் கவனத்தை செலுத்துவதனால போட்டிகளை சமாளிப்பீங்க. நெருக்கடிகள் இல்லாத தொழிலில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலகட்டம்.
அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களுடைய பணியிடங்கள்ல முன்னேற்றம் உண்டுங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. ஒட்டு மொத்தமாக இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாயமான காலம்னே சொல்லலாம். சங்கடமான நிலை மாறி உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான நிலை உண்டாகுது. வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆதாயம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுது. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, விவாகரத்து பெற்றவர்களுக்கும் மறுமணம் நடக்கும். குடும்பத்தினுடைய அனுசரணை அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். உறவுக்காரங்கிட்ட பேசுகிறப்ப மட்டும் பேச்சுக்களை நிதானம் தேவை. உடல் நலன்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய முதலீடுகள் மூலம் லாபம் அதிகமாகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய அறிவுரைகளை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால உங்களுடைய சிந்தனைகள் வேறெங்கும் சிதறவிடாமல் கல்வியிலும் முழு கவனம் செலுத்த முடியும். இதனால நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். விரும்பிய பாடங்கள்ல சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளி மாநிலங்கள் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நிலை தாங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சிரமங்கள் மறையுது. பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான வியாதிகள் கூட இப்போ வந்து சரியாகும். ஒட்டு மொத்தமாக தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையினால உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்கு.